ஸ்ரீமத்வதூலவரதாரிய குரோஸ்தனூஜம் ஸ்ரீவாசசூரிபதபங்கஜராஜஹம்சம் ஸ்ரீமன்னதார்த்திஹரதேசிக பௌத்திரரத்னம் ராமானுஜம் குருவரம் சரணம் பிரபத்யே. அப்பன் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனீம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய நகுலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியிலும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசர்மபரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் துஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம். முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினிற் சேரும் வழி எறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு. வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோல் புக்கு முழங்குமப் பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் வல்லாண்டே.
பூமண்ணு மாது பொருந்திய மார்பன் புகழ் மலிந்த பாமண்ணு மாறன் அடிபணிந்துய்ந்தவன் பல்கலையோர் தாமண்ணி வந்த ராமானுசன் சரணாரவிந்தம் நாமண்ணி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே. ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஏற்கனவே குரு பரம்பரையில் நாதமுனிகள் தொடங்கி ராமானுஜர் வரை மிக விரிவாக பார்த்தோம். ராமானுஜரை சொல்லும்போது குரு பரம்பரையில் ஆச்சாரியர்களின் நடுநாயகம்னு அடியனுக்கு போன வாரம் போன வாரம் ஒரு பாக்கியம் கிடைச்சிது. ராமானுஜருடைய ஜென்மஸ்தலமாகிய ஸ்ரீபெரும்புதூர் போய் எங்களுடைய ஆச்சாரியனையும் சேவிச்சுட்டு ராமானுஜருடைய சந்நிதியையும் சேவிச்சுட்டு வந்து இந்த வாரம் சொற்பொழிவை தொடர்கிறேன். ராமானுஜருடைய வைபவம் ரொம்ப அருமையாக பார்த்தோம், எல்லா இதையும் பார்த்தோம். ராமானுஜருக்கு பின்னால் கூரத்தாழ்வானுடைய பிள்ளையாகிய பட்டருடைய நிர்வாகத்தையும் பார்த்தோம். பட்டர் ஓராயிரப்படி எழுதினார். அவருக்கு பின்னால் பட்டருடைய சிஷ்யராக நஞ்சீயர் நஞ்சீயர் ஒன்பதாயிரப்படி எழுதிட்டாருங்கிறதோடு போன வாரம் பார்த்தோம். நஞ்சீயர் பட்டர் பரமபதிச்சது வரைக்கும் பார்த்துட்டோம். பட்டர் பரமபதிக்கும் போது நம்ஜியர்கிட்ட நீங்கள் திருவாய்மொழி வியாக்கியானத்தை ஒன்பதாயிரம் படியாக எழுதணும்னு திருவாய்மொழிக்கு வியாக்கியானம் எழுதினார். அந்த காலத்தில் எழுதுறதுக்கு எல்லாராலையும் எழுத முடியாது, ஏட்டில் எழுதணும், எழுத்தாணி வைத்து வேகமாக எழுதணும். அதற்காக இவர் உபன்யாசம் பண்ணும்போது நமக்கு ஒரு ஒன்பதாயிரம் படியை ரெடி பண்ணிட்டார். ஆனால் அதை எழுதி பட்டோலைப்படுத்துதல்னு பேர், ஏட்டில் எழுதணும். அதுக்கு இந்த ஊரில் யாராவது இருக்காங்களான்னு கேட்டார். அப்போ அந்த ஊரில் நம்பூர் வரதராஜர்னு ஒருத்தர், அவர் நன்றாக வேகமாகவும் எழுதுவார், ஆனால் எழுத்தும் அழகாக இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னார். அம்ப நம்பூர் வரதராஜரை அழைத்து, சுவாமி அடியேன் திருவாய்மொழி வியாக்கியானம் ஒன்பதாயிரம் பாசுரங்களில் எழுதியிருக்கேன், ஒன்பதாயிரம் படின்னு பேர் அதுக்கு, இந்த ஒன்பதாயிரம் படியை நீங்கள் எனக்கு எழுதி தரணும் அப்படின்னார்.
அப்போ அங்கே சபையில் எல்லார்ட்டையும் கேட்கும்போது சொன்னார், நம்பூர் வரதப்பிள்ளை சமாசிரயன் ஆகலை அவருக்கு. நம்முடைய வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஒரு ஆச்சாரியனை ஏற்றுக்கொண்டு சமாசிரயணம் பண்ணாதான் சத் விஷயங்களில் ஈடுபடுவதற்கு ஒரு அதிகாரம் உண்டு. அப்போ எனக்கு ஆச்சா அவருக்கு சமாசிரயணம் ஆகலைன்னு உடனே அதை அவரை எழுத சொல்வதற்கு தயங்கினார். உடனே கேட்டார். கேட்டார் நம்பிள்ளையானவர் நம் நம்பூர் வரதப்பிள்ளை என்பவர் உடனே கேட்டார், சுவாமி நீங்களே எனக்கு ஆச்சாரியனாக இருந்து எனக்கு சமாசிரயணம் பண்ணி என்னை அனுகிரகிக்க கூடாதானர். உடனே அவரை அனுகிரகித்து ஏற்றுக்கொண்டார். ஏற்றுக்கொண்ட உடனே எழுதி கொடுத்தார். கொடுத்த உடனே அதை எடுத்துக்கொண்டு அதை எடுத்துக்கொண்டு வீட்டில் போய் எழுதி கொண்டு வருகிறேன் என்று சொல்லி போயிட்டார். போகும்போது வழியிலே ஆற்றில் வெள்ளம், தலையில் அந்த ஓலை சுவடிகளை வைத்து கொண்டு போகிறார். போய் கரையை கடந்து பார்த்தா சில ஓலைச்சுவடிகள் இவர் எழுதிய இவர் குறிப்பெடுத்து கொண்டு வந்த ஓலைச்சுவடிகளில் சில சுவடிகளை காணோம். உடனே தன்னுடைய நினைவு கட்டிய வரை அதையெல்லாம் எழுதி கொண்டு வந்து காமிச்சார். காண்பித்த உடனே இவர் கேட்டார், உடனே கேட்டார், என்ன இதில் வேறு விதமாக வித்தியாசமாக இருக்கு என்ன சுவாமி? இப்படி நான் எடுத்து கொண்டு போகும்போது சில ஓலைச்சுவடிகள் கரையில் காவேரியில் போயிடுத்து நினைவு கட்டிய வரை சேர்த்து நான் எழுதியிருக்கேன் அப்படின்னார். உடனே நீங்கள் கொடுத்த அர்த்தங்கள் மிக விசேஷமாக இருக்கிறது, அது அப்படியே இருக்கட்டும் என்று சொல்லி அவரை நம்பூர் வரதரை நீர் இன்று முதல் நம் பிள்ளையினர். அதனால் அவரை நம்பிள்ளை என்று வாரி அணைத்து கொண்டு அவர் எழுதி கொண்டார். நம்ஜியருக்கு ரொம்ப ஞானம் ஜாஸ்தி. நம்ஜியருடைய இதை கேட்டு அவர் ரொம்ப சிறப்பாக அதை எழுதின உடனே அதை வைத்து கொண்டு அப்போ சில கேள்விகள் கேட்டார் நம்பிள்ளை நம்ஜியர்கிட்ட. சுவாமி, பகவானை அடைவதற்கு தடையாக இருப்பது என்ன? இன்னொன்று கேட்டார், எல்லா முறைகளிலும் கீதையில் பல வழிகள் பகவான் காட்டியிருக்கார். பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம், ஒவ்வொரு யோகமாக சொல்கிறார். பக்தி யோகம், ஞான யோகம், கர்ம யோகம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப சுலபமான வழி சரணாகதி இல்லையா? பகவான் கீதையில் ஒவ்வொரு யோகமாக கிருஷ்ண அர்ஜுனனுக்கு உபதேசித்து கொண்டு வரும்போது ஒவ்வொன்றா சொல்கிறார். கர்மயோகத்தை பற்றி நிறைய சொல்கிறார். கர்மயோகம் தான் நிறைய சொல்கிறார். பக்தி யோகம், ஞான யோகம் எல்லாம் சொல்லிட்டு கடைசியில் அர்ஜுனன் கேட்குறான், சுவாமி எனக்கு எல்லா யோகமும் இதாக இருக்கானா, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்கே, நான் என்ன யோகத்தை நான் கடைப்பிடிக்கிறது? ஒன்று யோகத்துக்கு இன்னொரு யோகம் சொல்லும்போது எனக்கு முரண்பட்டதாக தெரிகிறதேன்னு. அப்போ தான் சொல்கிறான், சர்வதர்மா சர்வதர்மான் பரித்யக்ஷ மாயேகம் சரணம் பிரஜ. எல்லா இதையும் விட்டுட்டு என்னிடம் சரணாகதி பண்ணினால் நான் உன்னை காப்பாற்றுவேன். அது சரம ஸ்லோகம், கீதையினுடைய சரம ஸ்லோகம் தான். சர்வதர்மான் பரித்யக்ஷ மாயேகம் சரணம் பிரஜ. நீ உன்னுடைய எல்லா வகையான விஷயங்களையும் கைவிட்டு விட்டு என்னையே பூரணமாக சரணமடைந்தால். இதே மாதிரி வராக சரம ஸ்லோகம் இருக்குது. வராக சரம ஸ்லோகத்தில் என்னை உயிரோடு இருக்கும்போது, அதாவது நினைவோடு இருக்கும் பொழுது என்னை நினைத்து கொண்டு இருப்பவனுக்கு மரணிக்கும் தருவாயில் என்னை நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதான் ஆழ்வார் சொன்னார், அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன். எனக்கு வந்து உடம்பு சௌகரியம் இல்லாமல், கடைசி என்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் நான் மற மரண தருவாயில் நான் என்னுடைய நாக்கு உன் பேரை சொல்ல வராது, என்னுடைய நினைவு உன்னுடைய நினைவில் இருக்காது. அப்போதைக்கு நீ என்னை நீ வந்து ஆட்கொள்ளணும், அதுக்கு இப்போவே நான் அட்வான்ஸ் பண்ணி வச்சேன்னார். அதுதான் வராக சரம ஸ்லோகத்தில் பெருமாள் சொல்லுவார், என்னை சரணாகதி அடைந்தவன் வாழும்போது என்னிடம் சரணாகதி அடைந்து எல்லாவற்றையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு வாழ்பவன் கடைசி காலத்தில் என்னை மரண சிதையில் இருக்கும்போது அந்திம காலத்திலே என்னை நினைக்க வேண்டியதில்லை, நானே அவனை அழைத்து செல்வேன்னர். அதுதான் சரணாகதிக்கினுடைய முக்கியத்துவம். அதுதான் சரணாகதியை பற்றி திருக்குறளில் முதல் கடவுள் வாழ்த்துல பத்து பாடல்களுமே சரணாகதி தான். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு, பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். திரு பருவானுடைய திருவடியை நினைச்சிட்டா பிறவி பெருங்கடல் நீந்துவர். நீந்தார் இறைவன் அடி சேராதார். இறைவனுடைய அடியை பற்றி கொண்டவர்கள், பெருமாளுடைய திருவடியை நினைப்பவர்கள், பெருமாளுடைய திருவடியையும் திருநாமத்தையும் சொல்லி கொண்டு இருப்பவர்கள் பிறவி பெருங்கடல் நீந்துவர். அதாவது பிறவிங்கிற கடவுள் இருக்காது, அதை என்று மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைவார்கள். அடுத்தது வரிசையாக சொல்றார், கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின். இறைவனுடைய திருவடியை வணங்காமல் அல்லது நினைக்காமல் இருந்தால் அவன் எவ்வளவு படித்தும் பிரயோஜனமில்லை. கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழார் எனின் பற்றுக பற்றற்றான் பாதம். இப்படி வரிசையாக அந்த பத்து பாசுரங்களுமே திருக்குறளில் உள்ள இறை வணக்கம் முழுதுமே இறைவனுடைய திருவடியை நினைக்கணும், சரணாகதி பண்ணணுங்கிறதா. இப்போ அதைத்தான் இங்கே சொல்கிறார். சொல்லும்போது இப்போ நம்பிள்ளை வந்து ஒரு கேள்வி கேட்குறார், சுவாமி சரணாகதிங்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. க அதாவது சரணாகதி மற்ற மற்ற விஷயங்கள் கடைப்பிடிப்பதற்கு ரொம்ப கஷ்டம், ஞான மார்க்கமோ பக்தி மார்க்கமோ. ஆனால் அதை கடைப்பிடிப்பவர்கள் நிறைய இருக்கார்கள். ஞான மார்க்கத்தை பார்த்தா நிறைய சன்னியாசிகள் இருக்காங்க, நிறைய ரிஷிகள் இருக்காங்க. கர்மயோகத்தை எடுத்துக்கொண்டா நீ உன்னுடைய கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. அதான் கர்மயோகத்தில் உள்ள ஒரே இது. நீ பாட்டு உன் கடமையை செய், பலனை என்கிட்ட விட்டுடு. கர்மயோகத்தினுடைய பலனையும் நிறைய பேர் அனுபவிக்கிறார்கள். அதெல்லாம் கஷ்டமான மார்க்கங்கள். சரணாகதி பண்ணுறது ரொம்ப சுலபமான மார்க்கம். பகவான்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைக்கிறதுங்கிறது ரொம்ப சுலபம். நமக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. எல்லாத்தையும் பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டு எது நடந்தாலும் அவனுடைய திருவுள்ளம்னுட்டு இருக்கணும். ஆனால் அதை கடைப்பிடிப்பவர்கள் ரொம்ப கம்மியாக இருக்கிறார்கள். மற்ற மார்க்கத்தை கடைப்பிடிப்பவர்கள் கூட இருக்காங்களே, இதுக்கு என்ன காரணம்னு கேட்குறார். அப்போ அழகாக விளக்கம் சொல்கிறார். அது பகவானை சரணாகதி பண்ணணும்னா முழுமையாக நம்ம பகவான்கிட்ட ஒப்படைக்கணும். கொஞ்சம் கூட கடுகளவு கூட நம்மால் நடக்கிறதுங்கிற எண்ணம் வரக்கூடாது. அகங்காரம் மமகாரம்னு பேர். அகங்காரம்னா என்ன? ஒரு காரியத்தை நாம் செஞ்சதுக்கப்புறம் நாம் தான் செஞ்சோங்கிற எண்ணம் ஏற்படுறது அகங்காரம். மமகாரம்னா என்ன? இந்த காரியம்லாம் என்னால் நடக்கிறது, நான், என்னால், எனது.
இந்த மூணும் போய்விட்டால் பகவானை சரணாகதி பண்ணுறது ரொம்ப சுலபம். இது மூணும் நம்ம விட்டு போகாது. வாழ்நாள் பூரா ஒவ்வொரு காரியமும் நான் செஞ்சேன்னு நினைக்கிறோம், நம்மால் தான் இந்த காரியம் நடக்கிறதுன்னு நினைக்கிறோம். அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு செய்ததையும் நாம் தான் செஞ்சோன்னு நினைக்கிறோம். நம்ம குழந்தைய படிக்க வச்சோம், பொண்டாட்டியை காப்பாற்றுறோம், பிள்ளையை காப்பாற்றுறோம். இது எல்லாமே அவனுடைய நியமனத்தால் நடக்கிறது. நாம் இதில் ஒரு கருவி அப்படிங்கிற எண்ணம் உண்டாயிடுத்துனா அதுதான் சரணாகதி. அந்த சரணாகதிங்கிற எண்ணம் ஏற்படும் போது அதுக்கு தடையாக இருக்கிறதுன்னா அகங்காரம், மமகாரம், இந்த மாதிரி. இதை விடுறது கஷ்டம். கர்மயோகம் பண்ணுறது ரொம்ப சுலபம். காரியத்தை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு பகவான்கிட்ட இதுதான் பொறுப்புன்னு விட்டுறது. இது என் கர்மயோகி அப்படி தான் பண்ணுவான். ஒரு காரியத்தை செஞ்சுட்டு பகவான் அங்கே சொல்கிறது அதுதான், நீ என்ன செய்கிற, அர்ஜுனனுக்கு சொல்கிறது அதுதான், நீ கர்மயோகியாக இரு, உனக்கு இப்போ விதிக்கப்பட்டிருக்க கர்மா என்ன, யுத்தம் பண்ணுறது, யுத்தத்தை பண்ணு, நீ இதனுடைய பலாபலன்களை யோசிக்காத. அதுதான் கண்ணதாசன் அழகாக சொன்னான், மன்னனும் நானே, மக்களும் நானே, மரம் செடி கொடியும் நானே, எல்லாமே நான் செய்கிறேன். இதனுடைய புண்ணியம் இதுவென்று உலகம் சொன்னால் புண்ணியம் கண்ணனுக்கே, போற்றுவார் போற்றமும் தூற்றுவார் தூற்றமும் போகட்டும் கண்ணனுக்கேனா. எல்லாத்தையும் என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ உன்னுடைய கர்மாவை செய்யினார். இது கர்மயோகம். பக்தி யோகம்ங்கிறது என்ன? பெருமாளிடம் பக்தி, அளவுக்கு அதிகமாக பக்தி கொள்வது, பெருமாளையே அடையணும்னு நினைக்கிறது. அது ஆண்டாள் எடுத்தது. அது மாதிரி மற்ற பாகவதர்கள்லாம் கொண்ட பக்தி பண்ணது. பெருமாளை பற்றி, பெருமாளுடைய நாமாவளியை சா பேசுறது, பெருமாளை பற்றிய பேசுறது, பெருமாளை பற்றிய செயல்களில் ஈடுபடுறது, அவருடைய கைங்கரியத்தை ஈடுபடுறது, இது பக்தி யோகம். ஞான யோகம்ங்கிறது என்ன? எல்லாவற்றையும் இந்த உலக இன்பங்களை எல்லாம் துறந்து ஞானி ஆயிடுறது. எந்த வகையான செயல்பாடுகளும் அவங்களுக்கு இருக்காது. கண்ணை மூடிக்கொண்டு ஞானத்தில் வரு வருஷக்கணக்கில் இருந்துருவாங்க. அது ஞான யோகம். இந்த மூணுமே ரொம்ப சிரமப்பட்டு தான் போகணும். கர்மயோகம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். தன்னுடைய கர்மாவை நிறைவே, அதான் இப்போ அர்ஜுனனுக்கு ஏற்பட்ட குழப்பம்லாம் வரும். சொந்த பந்தங்களை ப பகச்சிக்க வேண்டியது வரும், சண்டை போட வேண்டியது வரும், தர்மத்தின் பக்கம் நிற்க வேண்டியது வரும். வாழ்க்கையில் பல கஷ்டங்கள் கர்மயோகத்தில் உண்டு. ஆனால் பகவான் கர்மயோகத்தை தான் ரொம்ப விசேஷத்தை சொல்கிறான். ஞான யோகம்ங்கிறது அடுத்த பக்குவ நிலை. எல்லாத்தையுமே பகவான்கிட்ட ஒப்படைச்சிட்டு எதையுமே தன்னுடைய உடம்பு கூட நமக்கு சொந்தம் இல்லைன்னு நினச்சி போகிறது ஞான யோகம். பக்தி யோகம்ங்கிறது சாதாரணமாக எல்லாருமே பண்ணக்கூடியது, முழுமையாக பக்தி. இரண்டு வழி இருக்குது பகவான் அடையிறதுக்கு. ஒன்று பக்தி, பிரபத்தி. பக்திங்கிறது என்ன? பகவான் மேலே அளவுக்கு அதிகமான அன்பு கொண்டு பகவானை நேசிக்கிறது, பார்ப்பதில் எல்லாவற்றிலையும் பகவானை பார்க்கறது.
பிரபத்தினா என்ன? எல்லாத்தையுமே பகவான்கிட்ட ஒப்படைத்து விட்டு சரணாகதி பண்ணுறது. நாம் செய்யக்கூடிய செயல் எதுவுமே நாம் செய்கிறோங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த சரணாகதிக்கு தடையாக இருக்கக்கூடியது நம்முடைய அகங்காரம், மமகாரம். நாம் செய்கிறோங்கிற எண்ணம் கடுகளவு வந்துருத்தா கூட நம்ம சரணாகதி நிறைவேறலைன்னு அர்த்தம். நம்ம இன்னும் அந்த தகுதிக்கு அடையலைன்னு அர்த்தம். அப்போ சரணாகதிங்கிறது பார்க்கறதுக்கு சுலபமான விஷயமாக தெரிந்தாலும் கடைப்பிடிக்கிறது கஷ்டம். அப்போ சரணாகதிங்கிறது, சரணாகதி பண்ணிட்டோன்னா அப்புறம் நம்ம பொறுப்பு கிடையாது, பகவான் தான் அதுக்கு முழு பொறுப்பு ஏற்றுக்கிறான். நம்முடைய செயல்களுக்கு, நம்முடைய காரியங்களுக்கு அத்தனை இருக்கும். அதை அழகாக சொல்கிறார். நம்பிள்ளையின் காலட்சேப கோஷ்டி தினசரி நம்பிள்ளை காலட்சேபம் பண்ணுவார். அந்த காலட்சேப கோஷ்டி போயிட்டு திரும்பி வரும்போது எல்லாரும் கேட்பாங்களாம், நம்பெருமாள் கோஷ்டியா நம்பெருமா நம்பிள்ளை கோஷ்டியான்னு. என்ன, பெருமாளை பார்த்துட்டு வர்ற கூட்டத்தை விட நம்பிள்ளையுடைய காலட்சேபத்தை கேட்டு வரக்கூடிய கூட்டம் நிறைய இருக்குமா. திருவரங்க அக்ரஹாரத்தில் கோஷ்டி முடிஞ்சு பெருமாளுடைய பூஜையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு கூட்டம் திரும்பும். நம்பிள்ளையுடைய காலட்சேபத்தை கேட்டுட்டு ஒரு கூட்டம் திரும்புமா. இந்த கூட்டத்தில் நம்பெருமாள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு வர்ற கூட்டத்தை விட நம்பிள்ளையுடைய காலட்சேபத்தை கேட்டுட்டு வரக்கூடிய கூட்டம் நிறைய இருக்குமா. அப்படி பேசி கொண்டு இருந்தார்கள். உடனே நம்ப நம்பிள்ளையுடைய ஏற்றத்தை, நம்முடைய நம்பிள்ளைக்கு ஏற்பட்ட கூட்டத்தையும் நம்பிள்ளையுடைய கேட்டு ஆச்சாரியன் ரொம்ப பெருமையாக இருந்தாராம், ரொம்ப பெருமைப்பட்டாராம் நம்ஜியர். நம்ஜியர் நூறு வயது வரை வாழ்ந்தவர். அந்திம திசையில் நோய்வாய்ப்பட்டார். அப்போது அவருடைய சீடரில் ஒருத்தர் துவானுசந்தானம் செய்யக்கூடாதோ என்று கேட்டார். அப்போ முடிவு காலத்தில் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு தடுத்துட்டார். உடனே ஒரு நாள் ஒருத்தர் நம்ஜியரை அணுகி தேவரிற்கு இப்போது வேண்டுவது என்ன என்று கேட்க, பெருமாளும் சர்வஸ்தானம் சர்வஸ்வதானம் பெருமாளுக்கு வேண்டும் நம் நம்ஜியர் விரும்பினார். அதன்படியே பெருமாள் நம்ஜியர் வாச மடத்து வாசலில் எழுந்தருளி தம் ஏகாந்த திருமேனியை உள்ளவாறு அர்ப்பணிக்க பண்ணினார். அதனால் ஆனந்தமடைந்த நம்ஜியர் நம் சீடர்களை அழைத்து, பெருமாள் எனக்கு சர்வஸ்தானம் பண்ணினார், நான் உங்களுக்கு சர்வ அர்த்ததானம் பண்ணுகிறேன் என்று கேட்டுக்கொள்ளுங்கள் என்றார். நம்பிள்ளையும் தஞ்சமாய் இருப்பதொரு வார்த்தை அடியேற்கு அருள வேணும் என்று கேட்க, இப்போதாவது தஞ்சமாக கேட்பதுண்டோ என்று கூறி வார்த்தை சொன்னார். ஆத்மாவின் ஆனந்தத்துக்காக ஈஸ்வரன் என்றில்லாமல் ஈஸ்வரனின் ஆனந்தத்துக்காக ஆத்மா என்றிரும் என்றார். அதாவது நம்முடைய உடம்புனுடைய இதுக்குள்ள பெருமாள் இருக்கார். ஆத்மாவுடைய ஆனந்தத்துக்காகத்தான் ஈஸ்வரன் என்று இருக்காமல் ஈஸ்வரனுடைய ஆனந்தத்துக்காக ஆத்மா. நம்ம ஆத்மா எதை நோக்கி இருக்கணும்னா ஈஸ்வரனை பெருமாளை நோக்கி இருக்கணும். இனி பல வகையான வியாக்கியானங்களை சொல்கிறார். இப்போ நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஆழ்வாருடைய வைபவங்களுக்கும் ராமானுஜருடைய வைபவங்கள் வரை நாம் பார்த்த விஷயங்கள் எனக்கு சொல்கிறதும் சுலபம், கேட்குறவாளுக்கும் சுலபமாக இருக்கும். இனிமே வரக்கூடிய விஷயங்கள் வார்த்தைகள் தான், அவளுக்குள்ள நடந்த சம்பாஷணைகள், அதிலிருந்து அவர்கள் ஏற்படுத்திய கிரந்தங்கள். ஏற்கனவே ஆழ்வார்கள் கொடுத்த திருவாய்மொழிக்கு வியாக்கியானம், திருப்பாவைக்கு வியாக்கியானம் ஒவ்வொன்றா இனிமே தான் வரும். அதனால் இதில் அடியேனுக்கு ரொம்ப அளவில் இதில் ஞானம் இல்லாததுனால ஓரளவு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்ல முற்படுகிறேன். அதனால் இது கொஞ்சம் கடினமான விஷயம், எனக்குமே புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது அது படித்து. இருந்தாலும் ஒரு ஆசையினால் நாம் எல்லோரும் பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக நான் இதை சொல்கிறேனே தவிர, நான் இன்னும் முழுசாக தெரிஞ்சு நான் சொல்கிறேன்னுங்கிற அபிப்பிராயம் எனக்கு இல்லை. அது தெரிஞ்சவங்க எத்தனையோ பேர் நல்லா சொல்கிறாங்க. ஆனாலும் முடிஞ்ச அளவு இந்த பொழுதை நல்லபடியாக போக்கணுங்கிறதுக்காக ஓரிரு வார்த்தைகள் பேசுகிறேங்கிறத கூறி இதோடு நம்பிள்ளை பிரபாவத்தை நிறைவு செய்கிறேன். அடுத்த வாரம் தொடர்வோம் என்று கூறி ஸ்ரீ ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பரையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புற ரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.
வீடியோவை பார்க்கக்கூடிய நேயர்களே, வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Thanks for வாட்சிங்.